முல்லைப் பெரியாறு அணைக்கட்டிய கர்னல் ஜான் பென்னிக்கு நூற்றி எண்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு லோயர் கேம்பில் அவரது மணிமண்டபத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பதினைந்தாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி அளவில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் ஐந்து மாவட்ட மக்களின் குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய முல்லைப் பெரியாறு அணை கர்னல் ஜான் பென்னிக்கு போற்றும் விதமாக ஆண்டுதோறும் அவரது பிறந்தநாளை பெரும் திருவிழாவாக இப்பகுதி மக்கள் கொண்டாடுவது வழக்கம் அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு கர்னல் ஜான் பெண்ணிக்கு நூற்றி எண்பத்தாவது ஐந்தாவது பிறந்தநாள் விழா லோயர் கம்பில் அவரது மணிமண்டபத்தில் நடைபெற்றது அங்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வருகை புரிந்து அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் தொடர்ந்து பத்திரிகையாளரை சந்தித்த அவர் முல்லைப் பெரியார் அணை கட்டிய கர்னல் ஜான் பென்னிக்கு போற்ற விதமாக மாண்புமிகு அம்மா தான் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது என்றும் முல்லைப் பெரியார் அணையில் நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு போராடியது அம்மா தான் என்றும் பேசினார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் யாருடன் கூட்டணி என்ற கேள்விக்கு எளி தை பறந்தால் வலிபிறக்கும் இன்னும் முப்பது நாட்கள் உள்ளது விரைவில் அறிவிக்கப்படும் என்று கூறினார் இன்றைய தினம் நம்முடைய தென் தமிழகத்தினுடைய குடிநீர் ஆதாரத்திற்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் தெய்வமாக நின்று நம்முடைய நம்முடைய இந்த பகுதியில் ஐயா தெய்வ திருமகன் பென்னி குக் அவர்கள் முல்லை பெரியாரில் ஒரு நம்முடைய தேனி மாவட்டத்திலிருந்து மலைப்பகுதியிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம் வரையில் இருக்கின்ற மக்களுக்கு தாகம் தீர்ப்பதற்கும் இந்த பகுதி விவசாய பூமியாக ஒரு மாறி விவசாய பெருங்குடி மக்களுக்கு வாழ்வாதாரமாக விளங்குவதற்கும் ஐயா பென்னிக்கு அவர்கள் செய்த தியாகம் அவர் புகழ் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பதை இந்த நல்ல நிலத்தை தெரிவித்துக் கொண்டு அவருடைய பிறந்த நன்னாள் இன்று நம்முடைய அனைவருடைய தமிழருடைய இல்லங்களில் குடும்ப விழாவாக நம்முடைய தெய்வ திருமகன் பென்னி குக்க அவருடைய தியாகத்தை போற்றி வணங்குகின்ற இந்த திருநாள் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பென்னி அவர்களுக்கு இந்த பகுதி மக்களுக்கு ஆற்றிய அருந்தொண்டை பாராட்டி நம்முடைய இதே தேவன் டாக்டர் புரட்சி தலைவி அவர்கள் அவர் புகழ் என்றென்றும் நிலைத்து நிற்பதற்கு ஒரு மிகப்பெரிய நிறுவினார்கள் என்பதையும் தேனி மாநகரில் புதிய பஸ் நிலையத்திற்கு பெண்ணிக்கு பெயரை சூற்றினார்கள் என்பதையும் இந்த பகுதிக்கே அம்மாவர்கள் வந்து அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டை நடத்தினார்கள் என்பதையும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்வதோடு முல்லை பெரியார் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி என்ற நிலையில் தான் பெண்ணி குறிப்பாக இந்த அணையை கட்டி முடித்தார்கள் திமுக ஆட்சியில் பராமரிப்பு பணிகளுக்காக அதனுடைய உயரத்தினை நூற்றி முப்பத்தி ஆறு அடியாக நிலைநிறுத்தி ஆண்மிகு அம்மாவர்கள் அதனை புரிந்து கொண்டு முல்லை பெரியார் அணையினுடைய அனைத்து பராமரிப்பு பணிகளையும் அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் செய்து முடித்தார்கள் என்பதை நான் இங்கே நினைவு கடமைப்பட்டிருக்கிறேன் அம்மா அவர்கள் அந்த அணையை மீண்டும் பலப்படுத்தியதன் விளைவாக இந்த அணை எந்த நிலையிலும் இந்த பகுதியில் பூகம்பம் ஏற்பட்டாலும் அணைக்கு எந்த சேதமும் ஏற்படாது என்ற நிலையை மாண்முக அம்மாவர்கள் உருவாக்கி தந்தார்கள் என்பதை இந்த நில நிலத்தில் நான் நினைவு கடமைப்பட்டிருக்கிறேன் ஆக பெண்ணி குப அவர்கள் அணையைக் கட்டினார்கள் மான்மிகு அவர்கள் மீண்டும் அதனுடைய உயரத்தை நூற்றி முப்பத்தி ஆறுல நூற்றி நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்த்துவதற்கும் அதன் அருமைகள் அருகாமையில் இருக்கின்ற மண் அணையை பலப்படுத்துவதற்கும் மண் அணையை பலப்படுத்தியதற்கு பின்னால் மீண்டும் அதனுடைய முழு உயரமான நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக தேக்கிக் கொள்ளலாம் என்ற வரலாற்று தீர்ப்பினை மிகு அம்மா உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக பெற்றுத்தந்தார்கள் என்பதுதான் வரலாறு ஆக புதிய வரலாறை உருவாக்கின்ற அம்மாவர்களுக்கு நன்றி செலுத்துகின்ற விழாவாகவும்

இன்றைய தினம் நம்முடைய தென் தமிழகத்தினுடைய குடிநீர் ஆதாரத்திற்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் தெய்வமாக நின்று நம்முடைய ஏ நம்முடைய இந்த பகுதியில் ஐயா தெய்வ திருமகன் வென்னி அவர்கள் பிள்ளை பெரியாரில் ஒரு நம்முடைய தேனி மாவட்டத்திலிருந்து மலைப்பகுதியிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம் வரையில் இருக்கின்ற மக்களுக்கு தாகம் தீர்ப்பதற்கும் இந்த பகுதி விவசாய பூமியாக ஒரு விவசாய பெருங்குடி மக்களுக்கு வாழ்வாதாரமாக விளங்குவதற்கும் ஐயா பென்னி அவர்கள் செய்த தியாகம் அவர் புகழ் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பதை இந்த நல்ல நிலத்திலே தெரிவித்துக் கொண்டு அவருடைய பிறந்த நன்னாள் இன்று நம்முடைய அனைவருடைய தமிழருடைய இல்லங்களில் குடும்ப விழாவாக நம்முடைய தெய்வ திருமகன் பெண்ணி குக் அவருடைய தியாகத்தை போற்றி வணங்குகின்ற இந்த திருநாள் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பென்னி குக் அவர்களுக்கு இந்த பகுதி மக்களுக்கு ஆற்றிய அருந்தொன்றை பாராட்டி நம்முடைய இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்பு அவர்கள் அவர் புகழ் என்றென்றும் நிலைத்து நிற்பதற்கு ஒரு மிகப்பெரிய மணிமண்டபத்தினை இங்கு நிறுவினார்கள் என்பதையும் தேனி மாநகரில் புதிய பஸ் நிலையத்திற்கு பெண்ணிக்கு அவருடைய பெயரை சூற்றினார்கள் என்பதையும் இந்த பகுதிக்கே மாண்பு அவர்கள் வந்து அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டத்தை நடத்தினார்கள் என்பதையும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்வதோடு முல்லை பெரியார் அணைக்கத்தினுடைய மொத்த உயரம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி என்ற நிலையில் தான் பென்னி அவர்கள் இந்த அணையை கட்டி முடித்தார்கள் திமுக ஆட்சியில் பராமரிப்பு பணிகளுக்காக அதனுடைய உயரத்தினை நூற்றி முப்பத்தி ஆறு அடியாக நிலைநிறுத்தி மான்மிகு அம்மாவர்கள் அதனை புரிந்து கொண்டு கொள்ளை பெரியார் அணையினுடைய அனைத்து பராமரிப்பு பணிகளையும் மான்மிகு அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் செய்து முடித்தார்கள் என்பதை நான் இங்கே நினைவுகளை கடமைப்பட்டிருக்கிறேன் மான் இருக்கிறேன் அம்மா அவர்கள் அந்த அணையை மீண்டும் பலப்படுத்தியதன் விளைவாக இந்த அணை எந்த நிலையிலும் இந்த பகுதியில் பூகம்பம் ஏற்பட்டாலும் அணைக்கு எந்த சேதமும் ஏற்படாது என்ற நிலையை அம்மா அம்மாவர்கள் உருவாக்கி தந்தார்கள் என்பதனை இந்த நில நிலத்தில் நான் நினைவு கடமைப்பட்டிருக்கிறேன் அவர்கள் அணையை கட்டினார்கள் அம்மா அவர்கள் மீண்டும் அதனுடைய உயரத்தை உயர்த்துவதற்கும் அதன் அருமைகள் அருகாமையில் இருக்கின்ற மண்ணையை பலப்படுத்துவதற்கும் மண் அணையை பின்னால் மீண்டும் அதனுடைய முழு உயரமான நூற்றி ஐம்பத்தி இரண்டு அடியாக தேக்கிக் கொள்ளலாம் என்ற வரலாற்று தீர்ப்பினை மாண்மிகு அம்மாவர் உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக பெற்று தந்தார்கள் என்பதுதான் வரலாறு ஆக புதிய வரலாறை உருவாக்கி இருந்த மாண்மிகு அம்மாவாருக்கு நன்றி செலுத்துகின்ற விழாவாகவும் இந்த விழா இன்றைக்கு தமிழக மக்களால் போற்றி புகழப்படுகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் ஒரு தகவல் சொல்லுங்கள் ஐ பிறந்தால் வழி பிறக்கும் ஐ பிறந்தால் வழி பிறக்கும் இன்னைக்கு தான் பிறந்திருக்கு நல்ல வழி பற பிறக்கும் என்பதை தெரிவித்து கொள்கிறேன் இந்த தை மாசம் முப்பது நாளும் இருக்கிறது